வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல்ல உள்ள வீடியோஸ்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கழுகை பற்றிய ஆச்சரியமான சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நாங்கள் சொல்லப்படுற தகவல்களில் முக்காவாசி தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அது போன்ற தகவல்கள் தான் நாங்கள் சேகரிச்சிருக்கோம். அது போன்ற தகவல்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கழுகின் உணவு முறை. கழுகு வந்து ஒரு மாமிச பட்சினி. அது வந்து அதிகமாக மாமிசங்களை தான் விரும்பி உண்ணும். அது வேட்டையாடி சாப்பிட்ற ஒரு பிராணி. அதிகபட்சமான கழுகு வகைகள் வந்து மாமிசம் தான் சாப்பிடுது. இருந்தாலும் சில வகை கழுகுகள் வந்து பழங்களையும் சாப்பிட்டு உயிர் வாழுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பெரிய கழுகின் அளவு. அதாவது இந்த உலகத்திலே மிகப்பெரிய கழுகு வகை எது அப்படின்னு கேட்டேன்னா, பிலிப்பைன் நாட்டில் இருக்க சில கழுகு வகைகள் தான் உலகத்திலே பெரிய கழுகு வகைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது இறக்கைகளை விரிக்கும் போது அதோட சைஸ் எட்டு அடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனிதர்களே அதிகபட்சம் ஆறு அடி தான் வளருவாங்க. ஆனால் இந்த கழுகு வகைகள் வந்து எட்டு அடி இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இந்த கழுகு இவ்வளோ பெருசாக இருக்கிறதுனால மான்கள், அப்புறம் ஆடுகள், அப்புறம் குரங்குகள் போன்ற விலங்குகளையும் வேட்டையாடி சாப்பிட முடியும் அப்படிங்கிறது வந்து கூடுதல் தகவல். இவ்வளோ பெரிய கழுகு வந்து நம்ம தலைக்கு மேலே பறந்து போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்க. ஒரு ஏரோப்ளேனே நம்மளை கிராஸ் பண்ணி போகிற மாதிரி நம்மளுக்கு இருக்கும். அடுத்த தகவல் என்னன்னா, கழுகுல ஆண் கழுகுகளை விட பெண் கழுகுகள் வந்து உடல் அமைப்பில் வந்து பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆண் கழுகுகளை விட பெண் கழுகுகள் தான் வலிமை அதிகமாக உள்ளதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நினச்சி பார்க்கும்போது ஆண் கழுகுகளோட நிலைமையை நினச்சாதான் ரொம்ப பாவமாக இருக்குது. அடுத்தது கழுகுகள் எவ்வளோ நேரம் காற்றில் மிதக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கழுகுகளால் ரொம்ப நேரம் காற்றில் மிதந்து போயிட்டே இருக்க முடியும். இதுக்கு வந்து அது அதிக அளவில் ரெக்கைகளை அடிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் கழுகுகளை பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும், கழுகுகள் வந்து பறக்காது, அதிகமாக மிதக்க தான் செய்யும். இதை பற்றி பார்க்கும்போது மார்ஷியல் ஈகிள்ஸ் அப்படின்னு ஒரு வகை கழுகுகள் இருக்குது. இந்த கழுகுகளால் ஒரு முறை சிறகு அடிச்சுட்டு ரொம்ப நேரம், அதாவது மணிக்கணக்கில் வந்து மிதக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வகை கழுகால் அதிக எனர்ஜியை செலவிடாமல் ஈஸியாக பறந்து போயிட்டே இருக்க முடியும். அடுத்தது ரொம்ப டெரரான ஒரு பாயிண்ட்டு. அதிகப்படியான கழுகு வகைகள் வந்து இரண்டு முட்டைகள் தான் இடும். அப்படி ரெண்டு முட்டைகள்லேருந்து பொரிஞ்சு வந்த குஞ்சுகளில் பெரிய குஞ்சு வந்து சின்னதாக இருக்க குஞ்சு வந்து கொன்னுடும் அப்படிங்கிறது ஒரு அதிர்ச்சியான தகவல். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அதாவது அதோட பெற்றோர் கழுகுகள் இருக்குல்ல, அது வந்து இதை தடுக்காது அப்படிங்கிறது தான் இன்னும் ஒரு அதிர்ச்சியான தகவல். பெரிய குஞ்சு வந்து சின்ன குஞ்சு சாவடிக்கிற வரைக்கும் அது வேடிக்கை பார்க்கும். இப்படி குட்டியாக இருக்கும் போதே தன்னோட ஆதிக்கத்தை செலுத்தி தான் கழுகுகள் வந்து மேலே எழும்பி வருது. அடுத்தது கழுகோட கண்களை பற்றி சொல்ல போகிறோம். கழுகோட கண்களில் பத்து லட்சத்துக்கும் அதிகமான லைட் சென்சிட்டிவ் செல்ஸ் இருக்குது. அதாவது ஒளியை உணரக்கூடிய செல்ஸ் வந்து அது கண்களில் இருக்குது. இந்த அளவு எவ்வளோனா நம்ம மனிதர்களை விட ஐந்து மடங்கு அதிக அளவு. இதன் மூலமாக அந்த கழுகுகளுக்கு வந்து கூரிய அளவிலான கண் பார்வை கிடைக்குது. இதன் மூலமாக அதோட இரைகளை வந்து அது ரொம்ப தூரத்துலேருந்து அதால் ஈஸியாக பார்க்க முடியும். அடுத்தது கழுகுகளோட புத்தி கூர்மை. கழுகுகள் ரொம்ப புத்திசாலியான பிராணி தான்.
இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா கிரீஸ் நாட்டில் இருக்க ஒரு வகை கழுகுகள் என்ன செய்யும் தெரியுமா? ஆமைகளை வந்து தன்னோட உணவாக எடுத்துக்கும். அது ஆமையோட ஓட்டை எப்படி உடைக்கும் அப்படின்னு கேட்டால் ஆமைகளை தூக்கிட்டு அது ரொம்ப ஹைட்டுக்கு பறந்து போய் அங்கேருந்து அந்த ஆமையை வந்து ஒரு பாறை மேலே வந்து போடும். அப்படி ஆமையோட ஓடு உடஞ்சதுக்கப்புறம் அந்த ஆமையை வந்து அது சாப்பிடும். ஸோ இதன் மூலமாக அதோட புத்தி கூர்மையை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது கழுகுகளோட தூக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். கழுகுகள் வந்து குதிரையை போல நின்றுக்கிட்டே தூங்கக்கூடிய திறமை கொண்டது. இதுக்கு கழுகுகளோட சிறப்பான நகங்கள் தான் உதவி செய்யுது. அந்த நகங்களை கொண்டு மரக்கிளைகளில் கழுகு வந்து தன்னை தானே லாக் பண்ணிக்கும். இதன் மூலமாக அது கீழே விழாது. ஸோ உட்காந்துக்கிட்டே அதால் தூங்க முடியும். அடுத்தது கழுகோட வேகம். உங்களால் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வேகமான கழுகுகள்லாம் இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டா ஒரு கழுகோட வேகம் என்னன்னா முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் பெர் ஹவர். அந்த கழுகோட பேர் என்னன்னு கேட்டால் கோல்டன் ஈகிள். இதுதான் உலகத்திலே மிகவும் வேகமாக பறக்கக்கூடிய பறவை. இது ஒரு கழுகினம் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள சிறப்பம்சம். அடுத்தது கழுகோட மரணம். கழுகுகள் அதிக அளவில் எப்படி இறக்குது தெரியுமா? அது ஒரு ரொம்ப சோகமான ஒரு கதை தான். அதாவது அறுபத்தெட்டு சதவீத கழுகுகள் வந்து மனிதர்களால் தான் இறக்குது. நாம் கழுகை நேரடியாக கொல்றதில்ல, ஆனால் நம்ம செய்கிற செயல்கள் வந்து கழுகுகள் அதிக அளவில் கொல்லுது. அதாவது மனிதர்கள் உருவாக்கின பொருட்கள் மேலே மோதி தான் கழுகுகள் வந்து அதிகம் உயிரிழக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒயர்கள், அப்புறம் கார், அப்புறம் பில்டிங், இது போன்ற விஷயங்களில் கழுகுகள் மோதி தான் தன்னோட உயிரை விடுது. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான கழுகுகள் வந்து மனிதர்களால் சுடப்படுது அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தமான விஷயம். அடுத்தது கழுகோட வீரம். எந்த ஒரு பறவையாக இருந்தாலும் சரி பறக்கும் போது இடது மற்றும் வலது பக்கத்தில் அது பார்த்துக்கிட்டே தான் பறக்கும். இதுக்கு என்ன காரணம்னா மற்ற பறவைகள் தங்களை வந்து உணவாக பிடிச்சிடும் அப்படிங்கிறதுக்காக அது பயந்து போய் பார்க்கும். ஆனால் இந்த விஷயத்தில் கழுகுகள் ரொம்ப கெத்தாகவே இருக்குது. ஏன்னா கழுகுகளுக்கு தெரியும் தன்னை பிடிக்கிறதுக்கு இன்னொரு பறவை இந்த உலகத்தில் இல்லை அப்படிங்கிறது. ஸோ இந்த காரணத்தினால கழுகுகள் வந்து தன்னோட இடது பக்கம் வலது பக்கங்களை வந்து எப்போதும் பார்க்கறது இல்லை. இதோட நம்ம வீடியோ முடியுது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும். அதாவது இந்த உலகத்தில் வந்து நிறைய வகை கழுகினம் இருக்குது. ஆனால் அது இப்போ வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா அது அழிந்து வருது. இப்படி எதுக்குமே பயப்படாத ஒரு பறவையினத்தை நம்ம அழிச்சிக்கிட்டு வரோம் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ அடுத்த முறை நீங்கள் கழுகு பறக்கிறத பார்க்கும்போது அதை பார்த்து ரசிங்க, அதை சுடுறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. கழுகுகளுக்கு நீங்கள் உணவுலாம் அளிக்க வேணாம், அதை அது பாட்டுக்கு விட்டாலே போதும், அது இன்னும் சூப்பராகவே வாழும். அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.